நம்ம பட்ட கஷ்டம் குழந்தைங்க படக்கூடாது ராஜாவை மாதிரி வளர்க்கறோம் நம்ம குழந்தைங்க எந்த கஷ்டத்தையும் சொல்றது இல்ல நான் பட்ட கஷ்டம் என் குழந்தை ராஜா மாதிரி வளர்க்கணும் ராஜா மாதிரி வளர்த்தோம்னா ராணி வந்தோன்னா ஓடிடுறான் அந்த ராஜாக்க வேண்டிய வரலாறு நம்ம சொல்லி கொடுக்கணும் நம்ம எப்படி ராஜா வாங்கணும் இந்த பாக்கெட்டில் எப்படி பேனா வந்தது இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது என் பாட்டை முப்பாட்டங்கிட்ட இந்த பேனா வந்ததா வரலாறே கிடையாது இந்த சட்டை பேண்ட்டு நான் போட்டுனுங்கிற சட்டை பேண்ட்டு என் பாட்டை முப்பாட்டம் போட்டாங்களா ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வேணாம் இரநூறு வருஷம் நூறு வருஷத்துக்கு கூட கண்ணு எதற்கு நம்ம பார்த்துருக்கலாம் இது போட்டு இருக்கிறாங்களா போடல எப்படி கிடச்சிது எந்த தத்துவம் அந்த பேனா நம்ம கையில வந்தது அந்த தத்துவத்தை போய் மக்கள்கிட்ட சொல்லணும் நீங்க எங்க வீட்டுல பத்து பேர் குடும்பத்துல முதல்ல என்ன இந்த பேனா கைக்கு வந்த பிறகு ஒரு பேங்க் எக்ஸாம் போய் எழுதுறாரு எக்ஸாம் மட்டும் பேங்க்ல செலெக்ஷன் ஆயிட்டேன் ஒருத்தர் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலைக்கு போனார் பத்து பேர் சோறு சோர்போட முடிஞ்சுது பத்து பேர் இல்லை மூணு பேர் படிக்க வச்சு வேலைக்கு அனுப்ப முடிஞ்சது பத்து கல்யாணம் பண்ண முடிஞ்சது இந்த மாற்றம் யாரால வந்தது இந்த பேனா யாரால வந்தது இந்த பேங்க் எக்ஸாம் எழுதி ரிசர்வேஷன் யாரால வந்தது இந்த வேலை வாய்ப்பு யாரால வந்தது இந்த பத்து பேருடைய அம்பேத்கர் வந்தது அந்த தத்துவம் தான் போய் மக்கள்கிட்ட சொல்லணும் தொட்டாத்திட்டு பாத்தா திட்டு சேரி கால்னி அப்படி கேவலமா பாக்குற சமூகத்தை இனி கையெடுத்து கும்புறான் எது கும்புறான் ஓட்டுக்கிறதால கும்புறோம் இப்ப இந்த ஓட்டு மூலியமா எனக்கு ஒரு தன்மான கட்சிது சுயமரது கட்சிது கௌரவ கட்சிது இடுப்புல துண்டு கட்டின காலம் போய் துண்டு எடுத்து போடுறாங்க இன்னைக்கு மகிக்க மகிக்கு போடுறாங்க மகி நீ சொன்னாங்க ஐநூறு ஓட்டுக்குது எப்படியாவது போடும் மகி துண்டை தந்து போகிறாங்க தோல்ல காலத்தொட்டு கும்புறாங்க கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இது எப்படி வந்தது இந்த வாக்குச்சிட்டுன்றது வந்த பிறகு நம்மள ஒரு தன்மான சுயமருது கிடைக்குது இந்த தன்மான சுயமருது யாராக கட்சுனா பாமசாவிகள் கட்சி அந்த தத்து அந்த வரலாறை சொல்லு எதுவுமே நம்ம இல்லை எதுவுமே நம்ம இல்லை இதை போய் காங்கிரஸ் சொல்லுமா சொல்ல வேண்டிய அவசியம் கதா பிஜேபி போய் சொல்லணுமா சொல்ல வேண்டிய அவசியம் அறுபத்தி ஆட்சி இருந்து ஆட்சி சொன்னது கிடையாது அன்னைக்கு மதுரைக்கு வேற தேவர் குருபுரிச்சாரிய மக்கள் போறாங்க ஆண்கள் நடன பேண்டு வாதியத்தோட போகிறாங்க கோஷம் போட்டுன்னு போறாங்க யாருக்கு எதிராக இந்த கோஷங்குத நடனக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக வந்து பேக்வேர்டு கிளாஸ் மக்களுக்கு எதிராக குரல் கொடுத்து போறாங்க அந்த பணியில் பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் ஃபோட்டோ சுபாஷ் சமுந்தர போஸோடைய ஃபோட்டோ இந்த பன்னினை பார்க்கும்போது அங்கே மதுரையில் கூட்டம் வரும்போது கேட்டேன் சுபாஷ் சந்திர போஸ் போட்டு போட்டுருக்குறாங்க அந்த ஃபோட்டோ சுபாஷ் சந்திர போஸுக்கும் அந்த மக்களுக்கும் விடுதலைக்கும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் பதில்ன்றது ஒரு வரி கூட எழுத முடியாது அதே மக்கள் பாபா அம்பேத்கர் போட்டோ போட்டு போனாங்கன்னா ஒரு கேள்விக்கு பக்கம் பக்கம் பக்கமாக பதில் எழுதலாம் ரைட் டு ஓட் நம்மளுக்கு மட்டும் இல்லை சவுத் பாரத் கமிஷனர் சைமன் கமிஷனர் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் இருபத்தி ஒரு வயது வந்திருக்க எல்லாருக்கும் ஓட்டு வாங்கி நம்மளுக்கு மட்டுமா எல்லாருக்கும் அதான் இந்திரா காந்தி அம்மா சொன்னாங்க பிரதமர் ஆன பிறகு நான் கும்புற கடவுள் கூட என்ன பிரதமர் ஆகலாம் பாபா சாஹ் அம்பேத்கர் என்ன அலட்சியம் சொல்லிட்டு தான் என்ன பிரதமர் ஆகச்சு இந்த குடியரசு முன்னாடி அந்த முன்னால் குடியரசு வரும்போது மோடி சொன்னார் பாபா சாஹ் அம்பேத்கரால் தான் நான் பிரதமர் ஆகணும் நிறைய பேர் பேசினாங்க அதை வந்து ஓட்டுக்காக பேசுறாரு ஒருத்தர் பெருமையா பேசுறாரு நான் சொன்ன சாதாரணமான விஷயம் திருவள்ளூரால் தான் நான் திருக்குறள் படிச்சுன்னு சொன்னா என்னை பத்தி எதனா பெருமையா பேசுவீங்களா பண்ணு இல்லை எதிரான கருத்து சொல்வீங்களா எதுவும் சொல்ல மாட்டேன் பார்ப்பன தர்மம் என்ன சொல்லுது நாலு வர்ணத்தில் இருக்கக்கூடிய சத்திரியனா இருக்கக்கூடிய ராணி வைத்தல ராஜா பொறுப்புன்னு பார்ப்பன தர்மம் சொல்லு இதுதான் பாகுபலி படம் பார்த்தாச்சு பார்த்துட்டு கேட்டால் எல்லாம் சூப்பராக இருக்குது ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பர்னா நான் சொன்ன பார்ப்பனருடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய சத்ரு என்ற பகுதியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறாங்க படவரியா நீங்க பாத்திருப்பீங்க ரம்யா கிருஷ்ணன் குழந்தைய குகையிலிருந்து தாண்டி ஆத்த தாண்டி போடுவாங்க அந்த குழந்தை தான் மலை ஏறி போய் ராஜாவும் ஏன்னா அது ராணி வயத்தில பிறந்த குழந்தை அதுதான் ராஜாவாக முடியும் இதுதான் பார்ப்பன தர்மம்